Welcome back to my channel SaShaa Chats. நான் உங்கள் மோனிஷா. இன்றைக்கி வந்து முடி நல்லா அடர்த்தியாக கருப்பாக வளர்கிறதுக்கு சூப்பரான ஒரு hair oil ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா RATAN JOT அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் வந்து vembalam pattai. இது வந்து ஒரு மரத்துடைய பட்டை, அதுதான் வந்து நம்ம vembalam pattai அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது மோஸ்ட்லி வந்து நம்ம ஊரில் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். உங்களுக்கு நாட்டு மருந்து கடை பக்கத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட இதை வந்து தேடி வாங்கிக்கலாம். அமேசான் இதில் எல்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. RATAN JOT அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். அப்படி இல்லாட்டினா vembalam pattai அப்படின்னு போடுங்க, உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். ஒரு 50 ருபீஸ் 100 ருபீஸ் அந்த மாதிரி தான் வரும் லூஸில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா. ஸோ இதுலேருந்து ஒரு 4-5 பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன். இது ஒரு பவுலில் போட்டுட்டு நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்கும் இல்லையா, எந்த ஒரு ஃப்ளேவர் எதுவுமே சேர்க்காம, லைக் லெமன், ரோஸ் பெட்டல்ஸ் எதுவுமே சேர்க்காம பிளெயினான coconut oil இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பவுலில் சேர்த்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான். ஸோ இது வந்து என்ன மாதிரி ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு சின்ன பாட்டிலில். இது இந்த மாதிரி லைட் ஒரு அப்படியே ரெட் கலரில் வந்து மாறும். இந்த பட்டையில் இருக்கிற கலர் எல்லாமே வந்து அந்த ஆயிலில் இன்ஃப்யூஸ் ஆகி இந்த மாதிரி ரெட் கலரில் மாறும். நான் ஏற்கனவே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி பாதி முடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆகும். இது வந்து நான் நெக்ஸ்ட் டே உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த ஆயிலை நீங்கள் ஆஸ் யூஷுவலாக எப்போவுமே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு லைட் ரெட் கலரில் இருக்கும். அதனால் தலை வந்து ரெட் கலரில் மாறுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் பிஃபோர் ஹேர் வாஷ் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேய்ச்சி குளிக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இது. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து ஒயிட் கலரில் இருந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்ப்ளீட்டாக ரெட் கலரில் வந்து மாறிடுச்சு. ஸோ நல்லா பாருங்கள், அந்த பட்டையில் இருக்கிற கலர் இன்ஃப்யூஸ் ஆகி நல்லா உங்கள் எண்ணெய் வந்து ஃபுல்லாகவே வந்து கலர் மாறிடுச்சு. இது அப்படியே நீங்கள் வந்து நிறையா நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பட்டை கூட நீங்கள் வெட்டி வேறு அப்புறம் கருஞ்சீரகம் இது ரெண்டுமே சேர்த்து நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை பிளெயினாக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு கண்ணாடி பாட்டில் நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். பல்க் குவான்டிட்டியில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்டையை ஒரு பெரிய கண்ணாடி பாட்டிலில் போட்டுட்டு நீங்கள் ரீஃபில் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ எண்ணெய் தீர தீர நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வந்து ரீஃபில் பண்ணி ரீஃபில் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு வந்து அந்த கலர் மாறி வருதோ அந்த அளவுக்கு உங்களோட ஹேரில் வந்து நல்ல க்ரோத் அண்ட் இன்டென்ஸ் வந்து கொடுக்கும். முடி நல்லா கருப்பாக அடர்த்தியாக வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த vembalam pattai ஹேர் ஆயிலை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் யூஸ் பண்ணிட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா குளிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் அது மாதிரி யூஸ் பண்ணலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ thanks for வாட்சிங். Thank you so much.